ஹஜரத் சொல்லுவா, when a human mind conceives and believes, it is sure to happen. ஒரு மனசு, ஒரு மனிதனுடைய மனது ஒரு எண்ணத்தை பற்றி அதை வந்து அது மேலே நம்பிக்கை வைக்கணும். அந்த எண்ணத்து மேலே நடந்துடும் அப்படின்னு நம்பிக்கையை வச்சு அதை உறுதிப்படுத்திக்கிட்டீங்கன்னு சொன்னால் அந்த காரியத்துக்கு நீங்கள் புறப்பட்டு போனீங்கன்னா அந்த காரியம் நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கே டவுட்டு, அவரை பார்க்க முடியுமா பார்க்க முடியாதான்னு போகிறதுக்கு இல்லை. போனால் யாரும் தடுப்பானா தடுக்க மாட்டானா? அந்த ஆஃபீஸர், ஒரு ஆஃபீஸரை பார்க்க போகிறோன்னு வச்சுங்க, நீங்களே குழப்பத்தில் போனீங்கன்னா அது எல்லாம் நடக்கும், அந்த குழப்பம் மாதிரியே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கும், என்ன ஹஜரத் இப்படி சொல்கிறான் அப்படின்னு. நீங்கள் வந்து உங்கள் எண்ணத்தை ரஹ்மானியத்தான் வச்சுக்கணும். அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். ரியாலத்து தான், ரியாலத்து கொடுத்தாங்க. எப்படின்னா, அதாவது அந்த ரியாலத்தில் துவாவை கேட்க சொன்னாங்க. இறைவா எனக்கு எண்ணத்தை பரிசுத்தமாக தாக்கித்தான், எண்ணத்தை அதில் உள்ள அழுக்கெல்லாம் வெளியே போகணும், பரிசுத்தமாக்கித்தான், அந்த எண்ணத்தை வலிமையாக தான், அந்த வலிமையில் ரஹ்மானியத்தை தான். துவாவை தமிழ்லே கேட்கலாம், தாராளமாக ஒன்றும் இல்லை. அது உங்களுக்கு எப்போ எந்த எது வசதிப்படுதோ உங்களுக்கு நீங்கள் படுத்துக்கிட்டே கூட கேட்கலாம், இல்லை தொழுது முடிஞ்சு கூட கேட்கலாம். ஆனால் அது கண்ணை பொத்தி நீங்கள் வந்து இறைவன், நீங்களும் இறைவனுமா அதுக்கு மனத்திரண்டு கொண்டு வந்துருங்க. கொண்டுட்டு வந்துட்டு இதை கேளுங்க, நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஆயிடுவீங்க. மனம் திரள்றது தான், மனம் திரண்டு மனத்து ஒருமைப்படுத்துறது இல்லை தான் வந்து அஜரத்துற சப்ஜெக்டை. அது நம்ம வந்து எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அது நம்முடைய வாழ்க்கைக்கு பயன்படும். இப்போ அடுத்தது என்னென்னா, அதுக்கு ஒரு சப்ஜெக்ட் என்னென்னா, இப்போ வந்து ஒரு பழமொழி நம்ம இருக்குது. என்னென்னா, விழித்திரு, பசித்திரு, தனித்திரு. இது எல்லோரும் என்ன நினச்சிருப்பாங்க, இது வந்து எல்லோரும் முனிவர்களுக்கு உள்ளது, எப்பவுமே முடிச்சுக்கிட்டிக்க முடியுமா? மனுஷனால் முடிச்சுக்கிட்டிக்க முடியாது. எப்போவுமே வந்து பசிச்சு இருக்க முடியுமா? சோறு உண்டுவோம், அதே மாதிரி போயிடும். அப்புறம் வந்து தனித்திரு அப்படின்னா தனிமையாக போகிறதுன்னு அவங்களோட வேலை தானே. தூங்காமல் இருக்கணும், விழித்திருண்டா தூங்காமல் இருக்கணும், பசித்திருண்டா பட்டனையாக கிடக்கணும், விழித்திருன்னு சொன்னால் முழிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்படித்தான் நீங்கள் எடுத்துக்குவீங்க. அது நமக்கு சம்மந்தப்பட்டது இல்லைன்னு அந்த சப்ஜெக்ட் எடுக்கிறீங்க. நமக்கு முக்கியமாக உள்ள சப்ஜெக்டே அதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னு எங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருந்துச்சு. சொல்லுங்கள் ஹஜரத்து அப்படின்னு கேட்டேன். அப்படியே இங்கிலீஷை மாற்றுங்க அப்படின்னு சொன்னாங்க. கேட்டாங்க, இது விழித்திரு அப்படின்னா நம்ம கண்ணால் முடிச்சிருக்கிறது எங்களுக்கு சொல்ல தெரியல. பி அலர்ட், விழிப்புடன் இரு. அப்போ நீ விழிப்போடு இருந்தீங்கன்னா உன்னை யாருமே எதுவும் பண்ண முடியாது. உங்களை வந்து உன்னை வந்து நைஸாக வந்து வச்சு விட்டு போயிடலாம், அவரை ஆட்டி விட்டு போயிடலாம். இந்த இது பண்ணுறாங்களே இந்த ஊர் நம்ம ஊர் அதையே சொல்லி காட்டுவாங்க. ஆட லைஃப்பில் உள்ள ஒரு யாராவது ஒரு ஃப்ரெண்டு வந்து ஆட்ட விளையாடுனதையும் சொல்லி காட்டுவாங்க. அப்போ ஆஹா எப்படி இருந்திருக்காங்கிறது அதுலேருந்து தெரியும். புரியுதா? அதே மாதிரி விழிப்புடன் இருங்கிறதுக்கு பி அலர்ட். தனித்திருங்கிறதுக்கு வந்து லோன்லியாக உட்காந்துக்கிறது இல்லை, தனித்தன்மையுடன் இரு, டிஸ்டிங்க்ட்.
நீ யாருன்னு தெரியணும். இப்போ ஹஜரத்து அந்த அப்போல்லாம் நீங்கள் ஹஜரத்து வீட்டுக்கு போகிறாரா அப்படின்னு பார்த்து எங்களை பார்த்து கேட்பாங்க. இப்போ அது மாதிரி யார் இப்போ ஹஜரத்து இல்லைங்கிறது சொல்கிறேன் நான் அந்த அப்போவே. ஆனால் ஹஜரத்தில் இருக்கிற எல்லா பிள்ளையும் பார்த்து கேட்க முடியாது. அதை அப்படியே ஃபாலோ பண்ணாங்க பாருங்கள். அவங்கள்ட்ட ஹஜரத்துடைய இது பிரதிபலிக்கும். அந்த குணங்கள் அவங்க சொல்லி கொடுத்தது. காரணம் அதை எல்லாத்தையும் உள்ளார உள்வாங்கினது தான். அதை கொண்டுகிட்டு வர்றதுல தான் அது இருக்குது. பி டிஸ்டிங்க்ட். இந்த டிஸ்டிங்க்டை பற்றி தான் நிறைய சப்ஜெக்ட் வரும். அடுத்தது பசித்திரு. பசித்திருண்டா என்ன வந்து வகுத்துக்கு உள்ளது நீங்கள் நினைக்கிறீங்க? மைண்டு நமக்கு பெற்றுக்கிட்ட அறிவு பத்தாது. அந்த பசியோட அறிவு பசியோடு இருக்கணும். இன்னும் தெரிஞ்சுக்கணும், இன்னும் தெரிஞ்சுக்கணும். அதில் நிறைய சப்ஜெக்ட் இருக்குது. இப்போ பசித்திருங்கிறது வேறு எதுனா புக்கு நிறையா படிக்கணும். நீங்கள் நிறைய படிப்பீங்க, படிக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை. அந்த புக்கு படிக்கிறதுல நீங்கள் சப்ஜெக்டை எப்படி உணர்வீங்க அப்படின்னாக்கா அதுக்கு சொல்லி கொடுத்தா இது ரீட் the lines அப்படிங்கிறது இல்லை, ரீட் பெட்வீன் the lines. ஒரு லைனை படிக்கிறதுங்கிறது வேறு. ஒரு பிள்ளைகிட்ட கொடுத்தா படிச்சுக்கிறான். 7வது கிளாஸ் படிக்கிற பையன்ட்ட பேரண்ட்டை கொடுத்தா படிப்பான், படிக்கிறான். ஆனால் அதில் என்ன எழுதியிருக்குங்கிறது அதுக்கு அடுத்த ஒரு ரெண்டையும் வச்சு கம்பேர் பண்ணி நீங்கள் வந்து அதை புரிஞ்சுக்குவீங்க. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் அதை அவங்க புரிஞ்சிக்க முடியாது. உன்னை எழுதி கொடுத்தா அவன் பார்த்து படிப்பான்ல. அவன் படிக்கிறதுக்கும் நீங்கள் படித்த உடனே உங்களுக்கு படிக்கும்போது நீங்கள் பெற்றுக்கிட்ட அறிவை வச்சு அதனுடைய அர்த்தத்தை பார்ப்பீங்க. அப்போ that is அதுதான் ரீட் பிட்வீன் லைன்ஸ். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா அதுக்கு இதே கான்ட்ராஸ்ட் தான். கண்ணாடியை பார்ப்பது வேறு, கண்ணாடிக்குள் பார்ப்பது வேறு. தலை சீவுறோம், தலை சீவும்போது கண்ணாடியை பார்க்குறோம், உங்கள் முகம் தெரியும். நான் இப்போ ஆஃபீஸுக்கு கிளம்புவேன், போயிட்டு இருக்கும்போது தலை சீவுறேன் அப்படின்னா எனக்கு தலை கரெக்டாக இருக்குது, சிதறலை, ஓகே நான் போகிறேன்னு போயிடுவேன். இப்போ நீங்கள் போகிறீங்களா, நீங்கள் வந்து நீங்கள் தலை சீவிக்கிட்டு இருக்கும்போது உங்கள் ஆத்தா இப்படியே கிராஸ் பண்ணி சமயக்கட்டுக்கு போயிருப்பா. அதை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா இன்னும் உங்கள் தம்பி வந்து இந்த பக்கம் ஓடி இருப்பான், இல்லை சைக்கிள் எடுத்துகிட்டு போயிருப்பான். அது கண்ணாடியில் தெரியும், அதை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அதை பார்க்கணும். அது சொன்னது கண்ணாடிக்குள் பார்ப்பதுங்கிறது தான். இப்போ நம்ம இப்போ இது பண்ணுறோம்ல, இப்போ இப்படி இருக்குன்னு வச்சுங்க, கண்ணாடியை ஜன்னலை திறந்து வச்சு தெருவில் யார் போனாலும் உங்களால் சொல்ல முடியுமா? ஆனால் ஒரு சைக்கிள் போணுச்சுன்னு சொல்ல முடியும். ஆனால் நீங்கள் அதை அந்த டெவலப் பண்ணீங்கன்னா அதில் போனது யாருன்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு அப்படியே கிளாஸ் ஆகும். எல்லாமே எல்லா இதுவுமே நம்மகிட்ட இருக்குது, அதை நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. இப்படி கிளாஸ் ஆகும்போது அதுக்கு வந்து ஃபேன் சுற்றுறதே சொன்னாங்க. ஃபேன் சுற்றும்போது ஃபேன் சுற்றாத மாதிரி ஃபோட்டோ எடுக்க முடியுமான்னு கேட்டா எப்படி எதிர்த்து அப்படின்னு. அதுக்கு கேமராவோட ஸ்பீடையும் ரெண்டையும் ஒன்றா வைக்கணும். வச்சு கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஃபேன் அப்படியே நிற்கிற மாதிரி இருக்கும். அப்போ கேமராவில் அதுக்கு தகுந்த மாதிரி மோடு கொண்டு வரணும்ல, அதை மாதிரி நீங்கள் ஆகணும்.
நீங்கள் ஆகுனா அவங்க அப்படியே டக்குன்னு இதாகிடும். நீங்கள் ஆகலைன்னா ஒன்றும் ஆகாது. சும்மா வச்சு கிளிக் பண்ணிக்கிட்டே கிளிக் பண்ணிக்கிட்டே இருந்தால் ஒரே ஷேக்கிங்காக தான் இருக்கும். இந்த பாடங்கள்லாம் நம்ம எங்கே போய் கற்றுக்க முடியும்? ஒன்று ஒன்றுக்கும், அதாவது இப்போ படிக்கிறதுக்கு அந்த இதுக்கு சொல்லிட்டாங்க, தனித்திருங்கிறதுக்கு நிறையா இருக்குது. அதாவது மொத்தத்தில் மனுஷன் என்ன அப்படின்னா ஷார்ப்பாக இருக்கணும், க்யூட்டாக இருக்கணும். இந்த தனித்திருங்கிறதுல சப்ஜெக்டில் வருது. க்யூட்டாக இருக்கணும், ஷார்ப்பாக இருக்கணும். ஒன்று சொன்ன அப்படி தேவையில்லாத விஷயங்களில் போய் பேசக்கூடாது. பேசுகிறது கிறிஸ்டல் கிளியராக பேசணும். சும்மா ஏனது அது இதெல்லாம் இப்படி பேசுகிறேன்னா அதே தான் உங்களோட அதே மாஹோலில் தான் எல்லாத்துக்கும் மேலே சொல்லிட்டா ஹஜரத் என்னன்னு சொன்னாங்கன்னா, அல்லா படைச்சான் நம்மளை, மௌலுக்கான் தான் சொன்னால், குரான் வேதம் எல்லாம் தான் சொல்லுது. ஆனால் மனிதன் என்பவன் எப்படி அப்படின்னா அவன் கிரியேஷன் ஆஃப் ஹேபிட், பழக்க வழக்கங்களுடைய உருவம் தான் மனுஷன். நீங்கள் எந்த மாகுள்ள பழகுறீங்க, எப்படி பேசுகிறீங்க, எப்படி வளர்றீங்கிறது தான். அப்போ அந்த பழக்க வழக்கத்தை மாற்றுறது தான் தாட் ஹேபிட். தாட் ஹேபிட்டை மாற்றினா பழக்க வழக்கம் மாறிடும். அப்போ நீங்கள் அப்போ வந்து நீங்கள் வீட்டு சடங்கு இருக்குது, நம்மளை விட இதில் ஸ்டேட்டஸ் மைண்டன் ஸ்டேட்டஸில் கம்மியாக உள்ளவங்களோடலாம் அளவாக வேண்டியிருக்கு, போக வேண்டியிருக்கு, இருக்க வேண்டியிருக்கு. இப்போ குற்றாலம் டூர் போகிறோம், எல்லாரும் அடுத்து இது பண்ணிகிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு ஆழத்து நேரம் வரும், என்ன பண்ணுவீங்க? அது எப்படி கலட்டிக்கிட்டு அங்கே போகணுமோ அதே மாதிரி போயிடணும். அது மாதிரி நீங்கள் தான் இது பண்ணிக்கணும். ஒருத்தருக்கு ஒன்று ஒன்று இருக்குது. நான் எல்லா பிள்ளைக்கும் ஒரே மாதிரி இருக்குன்னு நான் சொல்ல முடியாது. நீங்கள் எவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுத்து உங்களை நீங்கள் செம்மப்படுத்திக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய லைஃப் இருக்கும், உங்களுடைய Personality யும் இருக்கும். ஃபஸ்ட்டாக வந்து லைஃப்பையோ அல்லது ஃபேமிலியையோ சொல்லலை, Personality யை தான் சொன்னாங்க. உங்கள் Personality மாறிச்சுன்னா எல்லாமே மாறும். அதாவது இந்த பார்வை இருக்குல்ல, இந்த பார்வைக்கு வந்து தீர்ந்த பார்வைன்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன தீர்ந்த பார்வை அப்படின்னா தீர்க்கமான, அதாவது டிஸ்டிங்டில் அந்த சப்ஜெக்ட் வரும். வந்து இப்போ வந்து உதாரணமாக ஒரு பையன் வந்து நீங்கள் சாதாரணமாக அவன் விளையாடி இது பண்ணிக்கிறான், அப்படிங்கிறான், இது பண்ணுறான், விஷம் செய்கிறான், வீட்டில் சொல்கிறாங்க கண்டிக்கணும்னு சொல்கிறாங்க. கண்டிக்கணும்னு சொன்னால் நம்ம கண்டிக்கிறோம். நீங்கள் வந்து சும்மா சும்மா சொல்கிறாங்கன்னு கண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களையும் கேர் பண்ணாமல் போயிடுவான். புரியுதா நான் சொல்கிறது? சொல்கிறதெல்லாம் வாங்கிக்கிட்டே இருக்கணும், உள் வாங்கிக்கணும். உள் வாங்கிட்டு ஒரு நாளைக்கு டேய் என்ன இத்தனை தடவை சொல்கிற கேட்க மாட்டேங்கிற இந்த கண்ணால் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, உங்களை சாதாரணமாக பார்த்தவன் அந்த கண்ணு பார்வையை பார்த்தவொடனே அவனுக்கு வந்து ஆஹா கம்பு வந்தாங்கன்னா நம்ம அடிச்சிடுவா அப்படின்னு அவன் நினைக்கிற இதை தோரணையை உருவாக்கும். அப்போ உங்கள் பார்வை வந்து உங்கள் பார்வைக்கு வெயிட்டு. அந்த பார்வையை வெயிட் இல்லாமல் பண்ணுறது என்ன அப்படின்னா, நீங்கள் சும்மா சும்மா செய்யறாடா போகிறாடா அப்படின்னு இப்படியே ஸ்கேட்டடாக சொல்கிறது தான். புரியுதா? அந்த அவன் வந்து அந்த பையன் வந்து உங்களுக்கு பயப்படுறான் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அந்த பயப்படுற இதை உருவாக்குறீங்கன்னு அர்த்தம். அவன் பயப்படலண்டா அதுக்கு நீங்கள் உருவாக்கலைன்னு அர்த்தம்.
நம்ம வந்து நம்ம எல்லாத்தையுமே உருவாக்க முடியும், நம்ம எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிற இதை வந்து எப்போ வரும்னா, உங்கள் Personality கரெக்டாக இருந்தால் தான், உங்களோட தாட் ஹேபிட் கரெக்டாக இருந்தால் தான் அதை வந்து செயல்படுத்த முடியும். அது செஞ்சால் அது பர்ஃபெக்ட்னஸ் இருக்கும், அதில் கிளாரிட்டி இருக்கும், நீங்கள் டிஸ்டிங்க்டாக இருக்கலாம் அப்படிங்கிற சப்ஜெக்ட்டு அதை அவங்க சொல்லுவாங்க.